கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பாவனைன்னு ஒன்று இருக்குது இல்லை? பாவனை அப்படின்னா ஒன்றை மாதிரி ஒன்று செய்யறதுன்னு ஒன்று இருக்கும். அவனை மாதிரி இந்த இலங்கை தமிழ்லாம் வந்து ஒரு அழகாக பேசுவாங்க. நான் இதை பாவிக்கிறேன், இந்த ஃபோனை பாவிக்கிறேன், இந்த காடியை நான் தான் பாவிக்கிறேன். அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பாவித்தல் அப்படின்னு சொன்னேன். பாவனை அப்படின்லாம் நாடகத்தில், தமிழில், இலக்கியங்களில் இங்கெல்லாம் பாவித்தல். ஒன்று போல் ஒன்று செய்யுது, ஆஸ் லைக் அஸ், ஒன்று மாதிரி ஒன்று செய்யுது, அந்த மாதிரி பாவித்தல் அப்படின்னு. எனக்கு வந்து சடை வேணாம், காவி துணி வேணாம், நான் பெரிய சாமியார்னு பெருசாக தாடி விட்டுக்க வேணாம், தாடி வச்சுக்கிறேன், அது அவ்வளோ வேணாம், வேடம் தரித்தல் வேணாம். ஆனால் பாவிக்கணும் நான். அங்கே வந்து பாவித்தல் அப்படின்னு ஒன்று. அப்போ கடவுள் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் நான் அந்த மாதிரி நான் பாவிக்க முடியும். ஒரு பொருள் எப்படி, நான் ஒரு காடியை நான் பாவிக்கணும்னா அதில் கியரு, கிளச்சு அதெல்லாம் தெரியணும் எனக்கு. இல்லைன்னா என்ன பண்ண முடியாதுன்னா அந்த காடியை நான் பாவிக்க முடியாது. ஒரு ஃபோனை நான் பாவிக்கணும்னா அந்த ஃபோனில் இருக்கிற சுவிட்சு, ஆப்ரேட்டிங் சிஸ்டம்லாம் 100% நம்ம ஃபோனை யூஸ் பண்ணா காட்டி கூட அட்லீஸ்ட் அதை பயன்படுத்துறதுக்கான தகவலை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். இல்லைன்னா அதை பாவிக்க முடியாது. கடவுள் பற்றி எனக்கு தெரியாமல் நான் பாவித்தல் அப்படின்னும் போது இங்கே பெரிய குழப்பம் எங்கடான்னு கேட்டிங்கன்னா, வேண்டேன் வேண்டேன்னு சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. நடிக்கவும் வந்துடலாம் ஈஸியாக. காவி துணி போட்டால் கொஞ்சம் சாமியார்னு தெரியும். அதுவும் இல்லை, கட்டிங் குடிக்கிறாருன்னா அவர் எப்படி சாமியாராக இருப்பார்? ஒரு கேள்வி எழும்பிடும். அப்படி தானே, என்ன மாதிரி தானே கூட இருக்கிறாரு, எங்கேயோ போனால் நிற்கணும் அப்படி தானே பண்ணுகிறாரு. இன்னும் கூடவே இருக்கிற எப்படி அவர் கடவுள் தெரிஞ்சிச்சுன்னா, கடவுள் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது பாருங்கள், அது பொருளற்றது. பொருளற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமற்றது. நான் நிறைய வீடியோவில் பேசியிருப்பேன் சூன்யம் அப்படின்னு சொல்லி. ஒன்றுமே இல்லாத ஒன்று தான் எல்லாத்தையுமே செஞ்சுருக்குது. எல்லாத்துக்கும் துவக்கம் எது அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இல்லாத ஒன்று தான். அப்போ நான் பாவித்தல் அப்படின்னா நான் ஒன்றுமே இல்லைன்னு ஆகணும். அப்போ வேடம் தரித்து இருக்கிறதோ அதெல்லாம் வந்து சும்மா, அதெல்லாம் வெள்ளை சட்டை போட்டுக்கிறதோ, இல்லை கருப்பு சட்டை போட்டுக்கிறதோ, நீல சட்டை போட்டுக்கிறதோ, மஞ்சள் சட்டை போட்டுக்கிறதோ, இல்லை பேசுகிறதோ போகிறதோ, மரியாதையாக நடிக்கிறதோ, இதெல்லாம் வந்து நாடக பாவம் மட்டும்தான். நாடக பாவம். தூங்கும்போது என் நிலை என்னன்னு எனக்கு தெரியுதில்லை, நான் என்ன பண்ணுகிறேன்னு எனக்கு தெரியுதில்லை. தூங்கும்போது, வாழும்போது கூட அப்படிதான். நான் அப்படின்னு ஒன்றுமே இல்லாமல் ஆகணும். அந்த பாவித்தல் தான் பாவித்தல். எனக்கு எந்த ஆணவமும் இருக்கக்கூடாது, எந்த அகங்காரமும் இருக்கக்கூடாது, எந்த தீவிரம் இருக்கக்கூடாது. ஆனால் செயல் பண்ணணும். செயல்படும்போது செயல்பட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த செயல்கள் பித்தியாருக்கு வந்து ஆணவமாக தெரியலாம்.
செயல்களில் நம்ம வந்து நேர்மையாக செய்வோம். ஆனால் அவங்க என்ன இருக்கலாம், ஏய் அதை பண்ணாதேன்னு சொல்லுவோம், கோபமாக பேசுகிறான் பாருன்னுவாங்க. நம்ம ஏதோ ஒரு செயல் செஞ்சோம்னா அதை அசிங்க கூட பற்றிடுவாங்க. நம்ம மதங்கள் எல்லாம் பேசுகிறோம், மதங்கள் எல்லாம் குற்றங்கள் எல்லாம் இருக்குது, சடங்கெல்லாம் தப்புன்னு சொன்ன உடனே அந்த மத வெறியர் அல்லது மத பற்றாளர்களுக்கு வந்து குற்றமாக தெரியுது. ஏன்னா அவங்க அதை பாவிக்கிறாங்க அப்படி. ஆனால் இங்கே பாவித்தல்ன்றது மத சடங்கோ ஏதோ இல்லை வேடதாரமோ அதெல்லாம் கிடையாது. கடவுள் ஒரு வெற்றிடம்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா, நான் ஒன்றுமற்றவன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா, கடவுள் வெற்றிடம் ஒன்றுமே எல்லாத்தையும் படைச்சிட்ட ஒன்று சும்மா இருக்குது. அதுக்குன்னு ஒரு வடிவமோ உருவமோ பேரோ நாம இஷ்டத்துக்கு எந்த வேணால் பேர் வச்சுக்கலான்ற மாதிரி தான் அதுக்கு இருக்குது. அப்பேற்பட்ட ஒன்றே எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நான் எப்படி இருக்கணும்? அதான் பாவித்தல். அப்போ பாவித்தல்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறது. நிர்குண பரபிரம்ம கருணாகர, நிர்குணமாக இருக்கிறது, ஒன்று மட்டும் நிர்மலன், நிர்குணன், சர்வ வியாபி, இதெல்லாம் கடவுளோட இன்னொரு பேர். எங்குமா வியாபிச்சிருக்குது வெற்றிடம். ஆனால் நான் பொருள் மயக்கம் போடுறேன், பொருள் மேலே எனக்கு அக்கறை. அப்போ பொருள் மேலே அக்கறை இருக்கிறவனுக்கு பாவிக்க முடியாது. பொருள் மேலே அக்கறை இல்லாமல் ஆனாலும் மட்டும்தான் பாவிக்க முடியும். அப்போ பொருள் மேலே அக்கறை இல்லாத ஒரு மனிதனாக நம்ம மாறும்போது பாவித்தல் அப்படின்ட்டு. இந்த பாவித்தலுக்கு தான் பயிற்சி முயற்சியெல்லாம் தேவைப்படுது. இல்லைன்னா நம்ம சித்தர் பெருமக்களோ அல்லது மகான்களோ நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோ நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. திருக்குறளில் 2 வரியில அழகாக சொல்லி வச்சிருப்பாரு. மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வான் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பார். அப்போ மலர் மேலே ஏறி உட்காந்து இது இல்லை உட்காந்து அங்கே அமைதியாகிட்டோம்னாக்கா அந்த பாவித்தல் சாத்தியப்படும். அந்த மனிதன் மட்டும்தான் பக்தி உள்ளவன். ரொம்ப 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 கஷ்டம், ரொம்ப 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 ஈஸி. ரெண்டு எண்டு இது. ஏன்னா என்னை விட்டுறது ரொம்ப ஈஸி. ஆனால் இந்த சமூகம் என்னை வந்து மதிக்காமல் போயிடுமோ, இல்லைன்னா எனக்கு வேல்யூ இல்லாமல் ஆகிடுமோன்னு நான் நினைக்கிறேன். அங்கே கொஞ்சம் கஷ்டம். அந்த பாவனைக்கு வந்துட்டிங்கன்னா பாவன் நானும் நானும் அவன் தான் கிடையாது. தன்னை தான் அர்ச்சிக்க தான் இருந்தானே, நான் தான் அது, அதுதான் நான். இந்த மனமும் இந்த உடம்பும் கூத்தாடுது அப்படின்னு புரிஞ்சிச்சேன்னா சாதாரணமான ஒரு கூத்தாடியாக இருந்துட்டு கூட போகலாம், தப்பு இல்லை. ஸோ செயல்கள் நீங்கள் எப்படி செய்கிறீங்க, என்னத்துக்கு செய்கிறீங்கன்றதுலாம் அவசியம் இல்லை. ஆனால் பாவனையில் நீங்கள் ஒன்றும் இல்லைன்னு இருக்கணும். அதுதான் அந்த மாதிரி சொல்லி வச்சுக்கிறேன். ஓகேவா? சொன்னீங்கன்னா ஒத்துக்க முடியுதா? இதை புரிய வைக்கிறது தான் சிவன் பொம்மை வச்சுக்கிறாங்க. நிறைய வாட்டி பேசிக்கிறேன். நிலா வந்து சூடின்னு இருக்குது அந்த வெற்றிடம், அதனால் அதுக்கு பேர் பிறை சூடி. மேலேருந்து தான் தண்ணி வருது, அதனால் தலையிலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி. கடவுள் மனுஷன் இல்லை, ஒருத்தர் தலையை வெட்டி வச்சிட்டாரு உடனே.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.